கதை மாந்தர்கள் அறிமுகத்திற்காக ஒவ்வொருவரையாக பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே சாந்தனு, கங்காதேவி, பீஷ்மாச்சாரியா, அதற்கு அடுத்த தலைமுறையாக திருதராஷ்டிரன், பாண்டு இவர்களுடைய பிறப்பு, இவைகளெல்லாம் நாம் பார்த்து வந்தோம். இந்த அமர்விலே குந்தி தேவி அவருடைய வரலாறு, அதுக்கு அடுத்ததாக ஹம்சன், கிருஷ்ண பரமாத்மா, அதுக்கப்புறம் சகுனி வரலாறு, காந்தாரி, இதை பார்த்துட்டோம்னா கதை ஓட்டத்திற்குள்ளே நாம் இறங்கி விடலாம். ஏன் Mahabharata இவ்வளவு தூரம் சிலாய்க்க வேண்டுமா? உபன்யாசகர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள், கார்ட்டூனில் வருது, நிறைய அறிஞர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். தெருக்கூத்துகளில் பார்த்தா இன்றைக்கும் கர்ண மோட்சம் அது இதுன்னு எவ்வளவோ நாடகங்கள் பல்வேறு வகையிலே பேசப்படுகிறது. இதற்கு இவ்வளவு முக்கியத்துவமா என்றால் கண்டிப்பாக இது வாழ்க்கையினுடைய அறநூல். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழக்கூடாது என்று அவ்வளவு கதைகள் இருக்கிறது. நீங்கள் கதாசிரியர்லாம் கேட்டிங்கன்னா உலகத்தில் எவ்வளோ கதை இருக்குன்னு கேட்டு பாருங்களேன். எவ்வளவு கரு இருக்கிறதோ அவ்வளோ கதை இருக்கிறது. கதை மாந்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் மொத்தமே 33 கரு தான் இருக்குது. கணவன் மனைவி, அப்பா அம்மா, காதலன் காதலி, நண்பன் நண்பி, தம்பி அக்கா, சகோதரன், மாமன் மைத்துன்னு ஒரு 33 உறவு முறைகள் தான் இருக்குது உலகத்தில். அப்போ இந்த 33 கருவை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளேயே தான் அந்த கதை ஓட்டம் இருக்கிறது. ஜாதகம் எப்படி 12 கட்டத்தில் 9 ராசிகள் அந்த தசாபுத்தி இந்த இதெல்லாம் போடுறோமோ, இந்த மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரம் இன்னொன்னை சந்திக்கிற பொழுது அதுக்கு ஒரு வினை, அதற்குரிய எதிர்வினை, இதுதான் கதை. உலக இயல்பும் அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த வேத நூலாக, ஐந்தாவது வேத நூலாக போற்றப்படக்கூடிய இந்த Mahabharata கதை. ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டும், இருக்கக்கூடாது, என்னதான் ராஜமாதாவாக இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது என்பதெல்லாம் நம்ம இந்த கதையில் பார்ப்போம். சூரசேனா என்கிற நாட்டு ஒரு சிற்றரசன். அந்த சிற்றரசருக்கு மகளாக பிறந்தவள் தான் பிருதா. பிருதா தான் பின்னாடி குந்தி தேவி ஆகிறாங்க. அறிவு, அழகு, ஆற்றல் மிக நிறைந்தவள், மிக சுட்டி குழந்தை. இந்த சூரசேனாவினுடைய நண்பன் குந்திபோஜன். அவன் ஒரு முறை அரண்மனைக்கு விருந்துக்கு வருகிறான். இந்த குழந்தையினுடைய சுட்டித்தனத்தை எல்லாம் பார்த்து நான் இவளை தத்தெடுத்துக் கொள்ளுகிறேன். அப்போ அந்த காலத்தில் தத்து கொடுப்பது தத்து எடுப்பது மிக இயல்பாக உண்டு. சிலருக்கு குழந்தை வரமே இருக்காது. அதுபோல இருப்பவர்கள் தத்தெடுத்துக் கொள்ளுகிறார்கள். அப்போ இந்த குந்திபோஜன் பிருதாவை எடுத்துகிட்டு போய் குந்தியாக தன்னுடைய மகளாக இளவரசியாக அங்கே வளர்க்கிறார். வளர்க்கிற பொழுது அப்போ அந்த அரண்மனைக்கு, குந்தி போஜனுடைய அரண்மனைக்கு துர்வாசமுனிவர் வரார். துர்வாசமுனிவர் குறித்து எல்லாருக்குமே நன்றாக தெரியும். மகா கோபக்காரர். வந்தது கோபம் பிடி சாபம் வரும். இந்த இவரை மாதிரி ஞானிகளுக்கு என்னென்னா சாபம் கொடுக்க கொடுக்க பலம் அதிகமாகிட்டே போகுமா. ஒருவரை சபித்து விட்டால் கொஞ்சம் அவங்களுடைய பலம் வந்து அதிகமாகும். அப்போ இந்த துர்வாச முனிவருக்கு மனசு கோணாமல், கூட ஏன் குந்திபோஜன் வந்து குந்தி தேவியை வந்து துர்வாசருக்கு பணிவிடை செய்ய பணிக்கிறான் என்றால், பணிப்பெண்கள் ஏதாவது தவறுதலாக நடந்துட்டாங்கன்னா இந்த துர்வாசகர் சபிச்சிடுவார், கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக மிகவும் பக்குவப்பட்ட குந்தி தேவியை அந்த பணிக்கு நியமிக்கிறார். அது கரெக்டாக அவருக்கு காலையில் ஏந்திரிப்பது, அவர் தங்குகிற அறையை சுத்தம் செய்வது, அவருக்கு வந்து பூஜை புனஸ்காரங்களுக்கு பொருள் எடுத்து வைப்பது, நந்தவனத்திலே பூக்களை பறித்து கொண்டு வந்து அவருடைய பூஜைக்கு வைப்பது, அவருக்கு அந்த உணவு எல்லாவற்றையும் பார்த்து மகிழ்ந்து போகிறார். இவ்வளவு பக்குவப்பட்ட பெண்ணாக இருக்கிறாளே. அப்போ இவ வாழ்க்கையில் விருப்பப்பட்ட ஒன்றை அடைகிற விதமாக அவளுக்கு ஒரு மந்திரத்தை நாம் சொல்லிவிட்டு போவோம் என்று குந்தி தேவி வருகிலே அழைத்து ஒரு மந்திரத்தை சொல்லி, அம்மா குந்தி, உனக்கு யாரையாவது நினச்சி இந்த மந்திரம் சொன்னீன்னா அவங்கள மாதிரியே ஒரு குழந்தை அழகாக பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சொப்புச்சாமா வச்சு விளையாடக்கூடிய பருவமும் கிடையாது, அதற்கு அடுத்த பருவமும் கிடையாது. ரெண்டு கண்டாம் பருவம், பட்டாம்பூச்சி சிறகடிக்கக்கூடிய ஒரு பருவம், நல்லது கெட்டது எது என்று தெரியாத பருவம், தாய்மை நிலையை அடையக்கூடிய பருவமும் அல்ல, குழந்தை பருவத்திலிருந்து விடைபெறக்கூடிய பருவமும் அல்ல, ஒரு ரெண்டு கட்டம் வயதாக இருக்கிறது. இந்த மனசு துரு துரு துருன்னு இருக்கு. நீங்கள் எப்பயுமே ஒரு பொருளை சின்ன பிள்ளைகள்கிட்ட கொடுத்துக்கிட்டிங்கன்னா கவனம் அதிலேயே போகும். பாலும் பழம்னு ஒரு படம் பார்த்தீங்கன்னா என்எஸ் கிருஷ்ணன் நாட்டு வைத்தியராக இருப்பார். அவர்கிட்ட லேகியம் வாங்கி சாப்பிட நோயாளி வருவார். பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும். சாய்ராம்னு ஒரு நடிகர், அவர் தான் அந்த மருந்து சீட்டை எடுத்துகிட்டு வருவார். இந்த மருத்துவர் என்ன பண்ணியிருக்கலாம், சாதாரணமாக மருந்தை கொடுத்துருந்தா அம்பாடு சாப்பிட்ருக்க போகிறான்.
மருந்து சாப்பிடும்போது குரங்கை மட்டும் நினச்சிடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். இவங்க எப்பெல்லாம் லேகியத்தை பார்க்குறானோ குரங்கு ஞாபகம் வரும். அதுபோல் இந்த மனித மனமானது ஒன்றை நினைக்காதே ஒன்றை செய்யாதே என்கிற பொழுது அந்த லட்சுமண கோடை தாண்டும். துர்வாசர் சொல்லிட்டு போயிட்டார், ஒரு மந்திரத்தை சொல்லி போயிட்டார், ஒரு சக்தி வாய்ந்த ஒன்றும் கையில் இருக்கு. இவளுக்கு குந்தி தேவிக்கு அதை பரிசோதித்து பார்த்து விட வேண்டும். அந்த மந்திரத்தில் எவ்வளவு தூரம் உண்மையாக இருக்குது, அது எப்படி நடக்கும் என்கிற ஆவல் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு தடவை என்ன பண்ணிட்டா, யாரை நினச்சி மந்திரத்தை சொல்லலான்னு அப்படி முற்றத்துக்கு வரும்போது சூரிய பகவானை பார்த்து அந்த மந்திரத்தை சொல்லுகிறாள். சொன்ற பிறகு அந்த சூரியனுடைய ஒளியானது அவளை ஆலிங்கனம் செய்து அவளுக்கு ஒரு குழந்தையும் உண்டாயிடுது. என்னன்னே தெரியாது அவளுக்கு, ஆனால் உண்டாயிடுது. அப்போ நாங்கள் வரன் தேட போகிறோம், அதுக்காக யாகங்கள்லாம் நடத்தணும் ஒரு 10 மாதங்கள்னு சொல்லி அரண்மனை தோழிகளோடு அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு போனால் அங்கே கர்ணன் பிறக்கிறான். பிறக்கும் பொழுதே கவச குண்டலத்தோடு பிறக்கிறான். இவளுக்கு ஒரே பதட்டம், ஒரே ஒரு தோழிக்கு தான் தெரியும், இது எப்படி நாம் வெளியிலே சொல்லுவது, திருமணத்திற்கு முன்னால் குழந்தை பேறு பெறுவதை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமா, இல்லை துர்வாச முனிவர் ஒரு மந்திரம் சொன்னார், நான் அந்த மந்திரத்தை பிரயோகித்து தான் இந்த குழந்தை பெற்றேன் என்று யாரும் ஏற்றுக்கொள்வார்களா என்கிற ஒரு மனத்தடுமாற்றம். அப்போ அந்த பயத்தில் அழகான பெட்டியில் கர்ணனை படுக்க வச்சு விலை உயர்ந்த நவரத்ன மாலைகள், எதிர்காலத்திலே தான் அவனை கண்டுகொள்ளவோ குழந்தை வந்து தாயை கண்டுகொள்ளவோ இந்த அணிகலன்கள் உறுதியாக இருக்கும், இந்த குழந்தை எடுக்கிறவங்க அந்த குழந்தை வளர்க்குற செலவுக்கும் அது ஆகும்னு சொல்லி விலை உயர்ந்த மணிகள் எல்லாம் போட்டு அது தானே விரும்பி அணியக்கூடிய அந்த புடவையும் போட்டு அந்த கங்கா நதியில் அந்த பெட்டிகளை அனுப்புகிறாள். இப்படியாக ஒரு குழந்தையை தவற விடுகிறாள். அப்போ இது எந்த பெண்ணும் இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்பதை மாதர் குலத்திற்கு இந்த காப்பியம் வலியுறுத்துகிறது. இதை வைத்தே மணிரத்னம் இயக்குனர் தளபதினு ஒரு படமே எடுத்துட்டார். இந்த குந்தி தேவி கேரக்டர் மாதிரியே ஸ்ரீவித்யா பொண்ணா அதே மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும், அதை தூக்கி ட்ரெயினில் விடுவாங்க. பாண்டு மகாராஜா மாதிரியே பிற்காலத்தில் ஜெய்சங்கர் வருவார். கர்ணன் மாதிரியே ரஜினி அந்த கதாபாத்திரத்தில் ஆலயத்தில் தாயை சந்திப்பது இது போன்றதெல்லாம் இருக்கும். அதுவா அது கதை நிறைய அதில் கதை உண்டாக்கலாம். எவ்வளோ திரைக்கதை வேணால் பூந்து விளையாடலாம் Mahabharata த்தில், எவ்வளோ சிறுகதை வேணால் அதில் எடுக்கலாம், எவ்வளவு நாவல் வேணுமானாலும் எடுக்கலாம், எவ்வளவு கட்டுரை வேணுமானாலும் எடுக்கலாம், எவ்வளவு கவிதை வேண்டுமானாலும் எடுக்கலாம். அது பெரிய பாற்கடல், நம்ம அப்படியே அள்ளி பருக முடியாது. அள்ளி பருகுனா நமக்கு அந்த மயக்கம் தீராது.
கம்பராமாயணத்தை தமிழிலே மொழிபெயர்க்கிற பொழுது கம்பன் ஒன்று எழுதியிருப்பான். வால்மீகி எழுதிய பாற்கடலை ஒரு பூனை நக்கி சுவைப்பது போல் நான் இந்த காப்பியத்தின் சுவையை அறிகிறேன். அவ்வளோதான் முடியும். அதுபோல் இந்த Mahabharata காப்பியமானது. இதற்கு பிறகு இந்த 10 மாதத்தில் அந்த குழந்தையும் பிறந்துருது, யாகமும் நடத்துகிறாள். திருமண பருவம் வந்த பிறகு சுயம்பரத்திலே நல்லா வெளிரி போய் வெளுத்து போயிருக்கிற பாண்டுவை தேர்வு செய்கிறாள் குந்தி. பாண்டுவை தேர்வு செய்து பாண்டுக்கு இன்னொரு பெண்ணும் மாத்திரின்னு ஒரு ரெண்டாவது மனைவியும் அமைகிறது. இதற்கிடையில பாண்டு இந்த 2 மனைவிகளோடு தேனிலவுன்னு சொல்ல முடியாது, வேட்டைக்குன்னு சொல்ல முடியாது, அது மாதிரி போகிறாரு. போகிற பொழுது அங்கே கிண்டமான ஒரு முனிவர் மான் உருவம் எடுத்து தன் இணை மானோடு சுகித்திருக்கிறார். வேட்டைக்கு போன பாண்டுவிற்கு கிண்டமா மான் முனிவர் தான் இப்படி மான் உருவத்தில் இருக்கிறார் என்பது தெரியாமல் அந்த மான் மீது அம்பெய்கிறார். அன்பு பட்ட உடனே மான் உருவத்திலிருந்து முனிவர் உருவத்திற்கு மாறிய கிண்டாமா முனிவர் சாபமிடுகிறார். நான் எப்படி மகிழ்ந்திருக்கும்போது என்னை அம்பு இது கொன்னியோ அதுபோல் நீ உன் மனைவியரோடு யாரோடு மகிழ்ந்திருந்தால் நீ மாண்டு போவாய், மகிழும் தருணம் என்று ஒரு சாபம் இடுகிறார். அப்போ பாண்டுக்கு நில குலைஞ்சு போகிறான், வாரிசே இருக்காத நம்மளுக்குன்னு. அப்புறம் இந்த நிலைமையை குந்தி தேவிக்கும் மாத்திருக்கும் சொல்கிறான். சொல்லுகிற பொழுதுதான் அந்த இப்போ எப்படி அவளுக்கு வேலை செய்து பாருங்க குந்தி தேவி. துர்வாச முனிவரை எனக்கு ஒரு மந்திரம் சொல்லியிருக்கிறார், அவர்களை நினைத்து அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது குழந்தை வரம் கிடைக்கணும்னா, ஐயோ நீ உடனே அதை செய் என்று அவன் உத்தரவிடுகிறான். பிறகு யமதர்மனை நோக்கி அந்த மந்திரத்தை சொல்லுகிறாள், தர்மன் பிறக்கிறான். வாயு பகவானை நோக்கி மந்திரத்தை உச்சரிக்கிறாள், பீமன் பிறக்கிறான். இந்திரனை நோக்கி மந்திரத்தை சொல்லுகிறாள், அர்ஜுனன் பிறக்கிறான். குந்தி தேவிக்கு 3. இப்போ மாத்திரிக்கும் குழந்தை வேணும்ல, பாண்டுவே சொல்லுவான். அந்த மந்திரத்தை அவளுக்கும் சொல்ல, அவளும் தாய்மை பேர் அடையட்டும். அவள் அந்த மந்திரத்தை சொல்லி நகுலனையும் சகாதேவனையும் பெறுகிறாள். இப்போ பாண்டு புத்திரர்கள் 5 பேர் ஆயிட்டாங்க. பாண்டுக்கும் குந்திக்கும் பிறந்தவர்கள் 3 பேர், தர்மன், பீமன், அர்ஜுனன். பாண்டுவிற்கும் மாத்திரிக்கும் பிறந்தவர்கள் 2 பேர், நகுலன், சகாதேவன். இப்போ ஒரு நாள் காலை நேரத்தில் பாண்டு நீராட நதிக்கரைக்கு செல்கிறான். உடன் மாத்திரியும் செல்லுகிறாள். இந்த மாத்திரி குளித்து விட்டு அந்த ஈர ஆடையோடு வருகிற பொழுது அவ்வளவு நாட்கள் மனைவிகளை தள்ளி வைத்திருந்த பாண்டுவிற்கு காம இச்சை எழுகிறது. அப்போ மாத்திரியை அடைய விரும்புகிறான். ஓடி போய் அவளை தழுவுறான். அவள் சொல்லுகிறாள், வேண்டாம், உங்களுக்கு முனிவரின் சாபம் இருக்கிறது, மரணம் நிகழும் என்று சொல்லுகிற பொழுதே அவன் அப்படியே இறந்து போகிறான். இறந்து போனவன் அழுகிறாள். அங்கே இருந்து அலறல் சத்தம் கேட்டு குந்தி தேவியும் ஓடி வரான். ஓடி வந்து என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி பயப்பட்டார், நான் ஒத்துக்கலை, இருந்தாலும் வற்புறுத்தினாரு, இறந்து போயிட்டார். அப்போ இருவருமே அழுது. அதுக்கு பிறகு அந்த காலத்தில் உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் இருந்தது. அப்போ இந்த பாண்டுவோடு நான் உடன்கட்டை ஏறி விடுகிறேன், நீங்கள் தான் என்னுடைய பிள்ளைகளான நகுலன் சகாதேவனையும் இந்த மூவரோடு உங்கள் பிள்ளையாக பாண்டுபுத்திரர்களாக வளர்க்க வேண்டும் அக்கா என்று உறுதிமொழியை பெற்றுக்கொண்டு அவளும் தீயினிலே உடன்கட்டை ஏறி மாய்ந்து போகிறார். இப்படியாக இந்த பாண்டவர்களுடைய வருகையும் குந்தி தேவியினுடைய துவக்கமும் பாண்டுவினுடைய மறைவும் அமைந்திருக்கிறது. நாம் அடுத்த அமர்விலே காந்தாரி, திருதராஷ்டிரன், சகுனி இந்த கதாபாத்திரங்களுடைய அறிமுகத்தை முடித்து அதற்கு பிறகு வசுதேவன், ஹம்சன், கிருஷ்ணன் இவர்களுடைய தோற்றம் அந்த இதெல்லாம் பார்த்துட்டோம்னா அடுத்து நம்ம இந்த கதை ஓட்டத்திற்குள் மிக எளிதாக போகும் பொழுது உங்களுக்கு நன்றாக இருக்கும். நான் எந்தெந்த கதாபாத்திரங்கள் குறித்து பதிவேற்றிருக்கேனோ அந்த தலைப்பிலே போட்டிருப்பேன். தனித்தனியாக நீங்கள் கதாபாத்திரங்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் அந்தந்த காணொளிகளை பார்த்து அறிந்து கொள்ள வேண்டுகிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் முன்னிரவு சந்திப்போம்.